இது 5வது வார்டு 6வது வார்டு உள்ள பகுதி. இது கழனிக்கு செல்கின்ற வடிகின்ற தண்ணி நேராக நம்ம இரண்டு காலனிக்கு நடுவில் உள்ள கழனிக்கு செல்கின்ற தண்ணி ஃபுல்லாக தேங்கி நிற்குது. இந்த சண்முகம்னா வெங்காயம் வீடு இது. இது எதுக்கு நான் இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன்னா, வீட்டு உள்ள தண்ணி பூந்துருச்சு. நம்ம தோழர்கள் அனைவரும் களப்பணியாற்ற வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது சண்முக அண்ணன் வீடு. இந்த ஊராட்சி நம்ம வந்து ஊராட்சிக்கு அப்டேட் பண்ண இந்த வீடியோ. வீட்டு உள்ள தண்ணி ஏறி கொண்டிருக்கிறது. பாரு, உள்ளே இருந்து தண்ணி இறைக்கிறாங்க. தண்ணி உள்ளே வந்துருச்சா? இது நம்ம கழனி. இது வந்து அங்கே நேரு கடையில் வந்து வடிகால் பண்ணாதான் இந்த தண்ணி வடியும். அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். களத்தோழர்கள் அனைவரும் விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.